வணக்கம் உறவுகளே, மல்லிகை மீடியாவின் மாலை வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்கு ஆண்டி நொண்டி தெம்மாங்கு மெட்டிலே ஒரு முருகன் பாடல் பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். தன்னே நானே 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 தானே நானே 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 தானே நானே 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 தானே தானே நானே நானே நானே. பாசி படந்த மலம் முருகாம் பங்குனி தேர் ஓடு மல ஊசி நல்ல திரண்ட மலம் முருகாம் உத்திராசங்காக்கு மல. தன்னை நானே தன்னை நானே நான் நன்னே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. மலைக்கு நல் மலை நடுவே சாமி மலையாள தேசமப்பா மலையாள தேசம் விட்டு முருகா மயிலேறி வருவாயப்பா. தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே நான் நன்னே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. எத்தனையோ எத்தனையோ மலை இருக்க சாமி அத்தனையும் தான் கடந்து எந்த நல்ல மலைய கண்டு முருகா ஏறிடுவேன் சன்னதி முன். தன்னை நானே தன்னை நானே நான் நன்னே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே. அந்த மலை அந்த மலைக்கு எந்த மலை முருகா ஆகும் நம்ம பழனி மலை எந்த நல்ல மலை.